உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்கிறாங்கன்னா, சங்கீதம் அறுபத்தி இரண்டு ஐந்து, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாரு. பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க, நீங்கள் நம்புறது வந்துடும். எப்படி பொறுமையாக இருக்கிறதுன்னு கேட்குறீங்களா? ஐயோ, ஏதாவது ஒரு அடையாளம் ஏதாவது வந்தால் கூட தே நம்ம வந்து மனசை தேத்திக்கலாம். நான் நம்புறது எப்போ வரும் அப்படின்னு கவலைப்படுறீங்களா? பொறுமையாக இருங்க, நீங்கள் நம்புறது கர்த்தரால் தேவனால் வந்துடும். சரிங்களா? அவர் கொடுப்பாருங்க. உங்கள் மனசை நம்பி வச்சிருக்கீங்க, உங்கள் மனசை நீங்களே நம்ப வச்சிருக்கீங்க. தேவன் கொடுப்பாரு, தேவன் கொடுப்பாரு, வெயிட் பண்ணுன்னு உங்கள் மனசுக்கிட்ட சொல்லி வச்சுருக்கீங்க. மனதார நம்பி உட்காந்துட்ருக்கீங்க, எந்த டென்ஷனும் இல்லை, எந்த கவலையும் இல்லை, ஜாலியாக உட்காந்துட்ருக்கீங்க. தேவன் கொடுப்பாருன்னு. கொடுப்பார், நல்லா பயப்படாதீங்க, கொடுப்பார். நீங்கள் நம்பினது தேவனால் வரும். நிறைய மனிதர்களை நம்ம நம்பியிருக்கோம்ல, வெறுப்பு தான் வருங்க. மனிதர்களை நம்பினா வெறுப்பு மட்டும் தான் வரும். ஆனால் இந்த தேவனை நீங்கள் நம்புனீங்கன்னா வெறுப்பு வராது. தேவன் மேலே நீங்கள் விசுவாசம் வைத்தால் நீங்கள் என்ன காண்பீர்கள்? தேவனுடைய மகிமையை பார்ப்பீங்க. சரிங்களா? ஏதாவது ஒரு மனிதனை நம்பி பாருங்களேன், வெறுப்பு வெறுப்பு வந்துடும், அப்படியே வெறுத்து போயிடுவோம் ஒரு மனிதனை நம்புனா. ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. நீங்கள் வந்து விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை பார்ப்பீங்க. நீங்கள் நம்பினது வந்துடும். சரிங்களா? உட்காந்துட்டு உட்காந்துட்டு நீங்கள் காத்துட்ருக்கீங்களே, நீங்கள் நம்பினது கர்த்தரால் வந்துடும். நீங்கள் நம்புகிற வேலை வந்துடும். நீங்கள் நம்புகிற உங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு பொண்ணு வேணும்ல, மாப்பிள்ளை வேணும்ல, அது வந்துடும். நீங்கள் நம்புறீங்களே வீடு வந்துடும். நீங்கள் நம்புறீங்களே ஆரோக்கியம் வந்துடும். தேவன் சரி பண்ணுவார் நினை நான் நினைக்கிறீங்களே, வந்துடும். நீங்கள் நம்புகிற பணம் வந்துடும். நீங்கள் நீ நம்புகிற நிம்மதி கூட வந்துடும். சரிங்களாங்க? நீங்கள் கர்த்தர் மேலே நம்பிக்கையை வச்சிட்டிங்களா போதும், அவர் கொண்டு வந்து கொடுத்துருவார். சரிங்களா? யோபு இருக்காங்களே, அவங்க அவங்க மனைவி என்ன நினச்சாங்கன்னா, அடுத்த அடி யோபுவுக்கு எப்போ விழப்போகுது தெரியலையே, அடுத்த துன்பம், தேவன் அடுத்தது துன்பம் தான் கொடுப்பாரு என் புருஷனுக்கு அப்படின்னு அவ கவலைப்பட்டுட்டு இருந்தா. ஆனால் யோபு அப்படிலாம் கவலையே படல. அமர்ந்திருந்து தேவன் எனக்கு கொடுப்பாரு, என்னுடைய வியாதியை சரி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு சாம்பல்ல போய் அமர்ந்திருந்து காத்துட்டு இருந்தாங்க. நான் நம்பினது அவராலே வரும் அப்படின்னு ஒரு ஓடை எடுத்துட்டு ஃபுல்லாக சொரிஞ்சிட்டு இருந்தாங்க. அதான் உடம்பு ஃபுல்லாக பரு வந்துருந்துச்சுல்ல, உடம்பு ஃபுல்லாக உட்காந்து சொரிஞ்சு சொரிஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு, யோபுவுக்கு இன்னும் தண்டனை கொடுப்பார், இன்னும் தேவன் தண்டனை தான் கொடுப்பாரு. அவன் ஏதோ தேவன் வந்து ஆரோக்கியம் கொடுத்துருவாரு, ஆசீர்வாதத்தை கொடுத்துருவான்னு நம்பிட்டு இருக்கான். தேவன் அடிப்பார், இன்னும் தண்டிப்பார், அவன் கெட்டவன், அவன் பாவின்னாங்க. ஆனால் தேவன் என்ன பண்ணார்? ரெட்டிப்பான நன்மைகள், இரண்டு மடங்கு நன்மைகள் கொடுத்தாருங்க. அவனுக்கு ஆரோக்கியமான உடம்ப வேற கொடுத்துட்டாரு. நீங்களும் காத்துட்ருக்கீங்களா யோபு மாதிரி? என்ன வந்தாலும் நான் தேவனை நம்புவேன்னு உட்காந்துட்ருக்கீங்களா? உங்கள் பிரச்சனைக்கு மத்தியில் உட்காந்துட்ருக்கீங்கள? தேவன் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நம்பினது வந்துடும், கர்த்தரால் அவர் வந்து உங்களுக்கு கொண்டு வந்துடுவார், அதனால் பயப்படாதீங்க. ஐயோ இன்னும் வேற ஏதாவது வந்துருமோ, துன்பம் வந்துருமோ, அடுத்த பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, எதுவுமே வராது. தேவன் தேவன்கிட்ட நீங்கள் என்னெல்லாம் கேட்டிங்களோ அது தேவன் கொடுக்க போகிறாருங்க. ஏன்னா தேவனுடைய மகிமையை பார்ப்பீங்க. அதிகமாக நம்பிட்டீங்கல்ல, அதிகமாக தேவன் மேலே நம்பிக்கை வச்சிட்டீங்க, அதனால் தேவனுடைய மகிமையை பார்ப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்கள் பிள்ளைங்க உங்களையே நம்பி நம்பி உட்காந்துட்டு இருக்காங்கப்பா. நீங்கள் செய்வீங்க, நீங்கள் செய்வீங்கன்னு. உங்கள் பிள்ளைங்க அதிகமான நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால தேவனுடைய மகிமையை பார்ப்பாங்க. அவங்க நம்பினது நீங்கள் கொடுத்துருவீங்க. அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். உங்கள் பிள்ளைங்க ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் நரகத்தில் தள்ளிடுவீங்கப்பா. அப்பா, நாங்கள் நரகத்துக்கு போக மாட்டோம், எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. இங்கேயே உங்களுடைய ரத்தத்தை கொண்டு எங்கள் பாவங்களை நல்லா கழுவி எங்களை நீங்கள் பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதுக்கு தான் உங்களை வணங்கிட்டுருக்கோம்ப்பா. சாமி உமக்கு நன்றி. ரெண்டாவது தடவை நீங்கள் எப்போ இந்த பூமிக்கு வரப்போறீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து நாங்கள் காத்துட்ருக்கோம்பா. எந்த ஒரு நொடி நீங்கள் வருவீங்க, அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு நாங்கள் பறந்து மதியவானத்துக்கு வந்து உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாது. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. பூமியின் ஓனராக, சொந்தக்காரராக வருவீங்க. ஆயிரம் வருடம் இங்கே தங்குவீங்க. அந்த ஆட்சியை நாங்கள் பார்க்க விரும்புகிறோம்ப்பா.
ஆ எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.